ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 4-5 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து மினி விலாக் வருது. கோவிலுக்கு போயிட்டு நல்லபடியாக வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா 2 வாட்டி போய் சாமி வந்து தரிசனம் பண்ணாங்களாம். ரொம்ப சந்தோஷமாக வந்து சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் கோலம் போட்டேன். கோலம் போட்டு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி தான் இருக்குது கோலம். அதுக்கப்புறம் அரிசி எடுத்துகிட்டு வருவாங்க இல்லையா, அங்கே மலைக்கு போயிட்டு அது வந்து காலையில் வந்து சக்கரை பொங்கல்லாம் வச்சு பிரசாதம் வச்சு படைக்கிறதுக்காக அதை வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கே படைச்சு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக இந்த டைம் வந்து கோயிலுக்கு போயிருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நான் போகணும்னு நினச்ச இடத்துக்குலாம் அவங்க வந்து போயிட்டு வந்திருந்தாங்க. திருச்செந்தூர்லாம் போகிறேன்னு சொல்லவே இல்லை. அவங்க வீடியோ போட்ட பிறகு தான் எனக்கே தெரிஞ்சுது திருச்செந்தூர் போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு. என்ன எப்போ வந்து முருகப்பெருமான் கூப்பிடுவாருன்னு தெரியல. எல்லா கோவிலையும் தரிசனம் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. திருச்செந்தூரில் வந்து ஒரு 4 மணி நேரம் வந்து கியூவில் வெயிட் பண்ணி சாமியை வந்து தரிசனம் பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தாங்களே. பழனியில் வந்து காலையிலே போய் தரிசனம் பண்ணதால அங்கே ஓரளவுக்கு வந்து கூட்டம் இல்லையா. திருச்செந்தூர் தான் கொஞ்சம் வந்து லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நாழிக்கிணறுலாம் வந்து பார்த்தீங்கன்னா போகவே முடியல. அவ்வளோ காலையிலேயே வந்து அவ்வளோ கூட்டம் இருந்ததா.